அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அருமையான மந்திரம் இந்த ஆடியோவில் தரப்போகிறேன். புத்தாண்டு டிப்ஸ் எட்டு. ரொம்ப அற்புதமான மந்திரம். சனிக்கிழமை அதிகாலையில் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது உங்களுக்கு நிறைவேறும். ரொம்ப அருமையான ஒரு மந்திரம். இந்த வருடத்தின் முதல் சனிக்கிழமை இந்த மந்திரத்தை அதிகாலை நேரத்தில் சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு அருமையான வாட்ஸ்அப் குழுவை நம்ம தொடங்கியிருக்கோம். இந்த குழு இந்த வருடம் முழுவதும் செயல்படும். ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு பணவசிய தாந்திரிகங்கள் இந்த குழுவில் சொல்லித்தரப்படும். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு அற்புதமான மகா பிரசாதம் மற்றும் ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். இது ஒரு வாட்ஸ்அப் குழு. இந்த குழு பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். ஜனவரி முப்பதாம் தேதி வரை இந்த குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபது சனிக்கிழமை, அற்புதமான ஒரு நாள். அந்த நாளில் நான் சொல்லும் இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜையில் பெருமாள் படம் அல்லது பெருமாள் சிலைக்கு முன்பாக விளக்கேற்றி, பெருமாள் படம் இல்லை அல்லது பெருமாள் சிலை இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, விளக்கு மட்டுமாவது ஏற்றி, இந்த விளக்குக்கு நமது ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் கொண்டு விளக்கேற்றினா ரொம்ப உத்தமம். அப்படி இல்லைன்னா நெய் தீபம் கொண்டு ஏற்றுங்க. நமது ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ வசிய பொருட்களை இணைச்சி தயாரிச்சிருக்க ஒரு எண்ணெய். அந்த எண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றும் போது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த எண்ணெயை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வடக்கு திசை நோக்கி அமருங்க. சுவாமிக்கு முன்னால் ஒரு டம்ளர் பால், அது காய்ச்சிய பாலோ காய்ச்சாத பாலோ, அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் அல்லது ஏதேனும் இனிப்புகள் அல்லது பழங்கள் வைத்துக்கொண்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு நூற்றி எட்டு முறை முழு பக்தியோடு சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, உங்கள் உள்ளம் முழுவதும் பெருமாளை நினைத்து உருகணும். அந்த அளவுக்கு பக்தியோடு ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு முழு பக்தியோடு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு சுவாமிக்கு தூபதீபம் காட்டி அந்த நைவேத்தியத்தை எடுத்துக்கோங்க, மற்றவங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப அருமையான ஒரு மந்திரம். சுவாமி எங்களால் காலையில் சொல்ல முடியல சுவாமி அப்படின்னா மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே சொல்லுங்கள். அன்று பெருமாள் கோயிலுக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சா பெருமாள் கோயிலில் அமர்ந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். பல அற்புதங்கள் நடக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்கள் வேண்டுதல்களை பெருமாளுக்கு முன்னால் வைங்க. அந்த வேண்டுதல் ஏதாவது ஒரு ரூபத்தில் விரைவில் நிறைவேறும். இது போன்று உங்களுக்கு தேவையான அற்புதமான தகவலை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இதுக்காக அன்ன சேவா குழுங்கிற ஒரு குழுவை நாங்கள் தொடங்கியிருக்கோம். பலர் இந்த குழுவில் இணைஞ்சு அவங்களோட உதவிகளை செய்கிறாங்க. நீங்களும் இந்த குழுவில் இணைய முன்வாருங்கள். எங்களது அன்னதான திட்டத்திற்கு நாங்கள் நிதி திரட்டுவதற்காக ஆனந்தோலி ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை தொடங்கி பல அற்புதமான பொருட்களை நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தெய்வ எண்ணெய், அன்னசேவா சத்துமாவு, வரலட்சுமி பூசு மஞ்சள் மற்றும் ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள் மற்றும் பல பொருட்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது தயாரிப்புகளுடைய விவரங்கள், விலை விவரங்கள் தந்திருக்கேன். இதில் எதை நீங்கள் வாங்கினாலும் அதில் கிடைக்கும் சிறு தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.